நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அரிசி வகைகளின் பயன்கள். கருப்பு கவுனி அரிசி புற்றுநோய் வராது, இன்சுலின் சுரக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு உடல் வலுவாகும், ஆண்மை கூடும். பூங்கார் அரிசி சுகப்பிரசவமாகும், தாய்ப்பால் ஊறும். காட்டு யானம் அரிசி நீரிழிவு, மலச்சிக்கல், புற்றுநோய் சரியாகும். காலா நமக்கரிசி மூளை, நரம்பு, இரத்தம், சிறுநீரகம் சரியாகும். மூங்கில் அரிசி மூட்டுவலி, முழங்கால் வலி சரியாகும். அறுபதாம் குருவை அரிசி எலும்பு சரியாகும். இலுப்பை சம்பா அரிசி பக்கவாதம், கால்வலி சரியாகும். தங்கச்சம்பா அரிசி பல், இதயம் வலுவாகும். கருங்குருவை அரிசி இழந்த சக்தியை மீட்கும், கொடிய நோய்கள் குணமாகும். கருடன் சம்பா அரிசி இரத்தம், உடல், மனம் சுத்தமாகும். கார் அரிசி தோல் நோய் சரியாகும். குடைவாழை அரிசி குடல் சுத்தமாகும். கிச்சி சம்பா அரிசி இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து அதிகம். நீலம் சம்பா அரிசி இரத்த சோகை நீக்கும். சீரக சம்பா அரிசி அழகு தரும், எதிர்ப்பு சக்தி கூடும். தூய மல்லி அரிசி உள் உறுப்புகள் வலுவாகும். குழியடிச்சான் அரிசி தாய்ப்பால் ஊறும். சேலம் சன்னா அரிசி தசை, நரம்பு, எலும்பு வலுவாகும். பிசினி அரிசி மாதவிடாய், இடுப்பு வலி சரியாகும். சூரக்குருவை அரிசி பெருத்த உடல் சிறுத்து அழகு கூடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.